நான் மக்களை சந்தித்து மேடையிலே பேசும் வாய்ப்பினை நானே தடுத்து வந்திருக்கின்றேன். சொல்லப்போனால் ஏறத்தாழ இரண்டு மாதங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் நான் மக்களை சந்தித்து பேசி என்பது எனது நினைவு சரியாக இருந்தால் அது உண்மையானதாக இருக்கும். ஏன் பேசாதிருந்தேன் என்பதற்கு பிறகு சொன்னாலும் காரணத்தை, இப்படி பேசுகின்ற வாய்ப்பு நல்ல இடத்தில், சரியான இடத்தில், நல்ல சுற்றுச்சார்பில், சுமூகமான சூழ்நிலையில், தேவையான அவசிய அவசர காலத்தில் பேச வேண்டிய அவசியத்தை நான் பெற்றிருக்கின்றேன். இப்படி அரியதொரு வாய்ப்பை தந்த எனது ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கு நான் பெரிதும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே குழுமி உள்ள நீங்கள் அமைதி காக்க விரும்பினாலும் வெளியே இருக்கின்ற புழுக்கம் நமக்கு தெரியும். எனக்கு முன்னால் பேசி உங்களுக்கு பல சிந்தனைகளை தூண்டுவதற்குரிய கருத்தினை தந்து அழகாக பேசக்கூடிய திறமை வாய்ந்த அவர்கள் தன்னை பற்றி முதலிலே சொல்லிக் கொண்டார்கள். மட்டமான பேச்சை நான் பேசப்போகிறேன் என்று அவரை பற்றி அவர் சொன்னார். மட்டத்தில் பல மட்டங்கள் இருக்கின்றன. தரை மட்டம் ஒன்று, உயர் மட்டம் ஒன்று. எல்லோரும் கருணாநிதி போல் தரை மட்டத்திலே இறங்க முடியாது. ஏனெனில் அவர் தன்னைத்தானே இப்பொழுது உயர்மட்டத்திலே வைத்து பேசுகின்ற காரணத்தால். ஆனால் உயர்மட்டத்திலே இருக்கின்ற இந்த முஸ்லிம் தலைவர் அவர்கள் தன்னை தரைமட்டமாக்க முயற்சித்தார். அதுவே அவருடைய உயர்மட்டத்தை காண்பித்து தகுதி மட்டத்திற்கு மேல் உயர்ந்தவர் என்பதை இங்கே எடுத்து காண்பித்து விட்டார்கள். இப்படி அவையடக்கம், தன்னடக்கம், உள்ளடக்கம் கொண்டவர்கள் நிரம்பிய இந்த இடத்தில் கொஞ்சம் அடக்கம் காண்பிக்க வேண்டிய நான் கொஞ்சம் வேகமாக செல்ல வேண்டிய அவசியத்திற்கு இன்றைய நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி, குறிப்பாக டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்து கொண்டு வருகின்ற முயற்சி என்னை தள்ளிவிட்டிருக்கின்றது என்பதை நான் கொஞ்சம் வேதனையோடு தான் அன்னார் சோதனைக்கு சந்திக்கின்ற சுபாவம் உள்ளவனாக இருக்கின்ற காரணத்தால் நான் அதை சந்திக்க விரும்பி இங்கே பேச முயல்கின்றேன்.
இங்கே பேசிய தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முஸ்லிம் லீக் நண்பர்களையும் அண்ணா திமுக கழகத்தையும் யாராலும் பிரித்துவிட முடியாது என்று சொன்னார்கள். உயிரையும் உடலையும் பிரிப்பதற்கு முன்னால் யாரும் கொஞ்சம் சிந்தித்துத்தான் அந்த முயற்சியில் இறங்குவார்கள் என்று நான் கருதுகின்றேன். ஆனால் கருணாநிதி அவர்களுக்கு எப்படியாவது தன்னை காப்பாற்றிக் கொள்ள யார் செத்தாலும் சரி, யார் அழிந்தாலும் சரி என்கிற நிலையிலே அவர் வந்துவிட்ட காரணத்தினால்தான் இந்த ஒன்றரை ஆண்டு காலமாக என்னென்ன பணிகளை சுமத்திக் கொண்டு வருகிறார் எங்கள் மேல் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமை உள்ளவராக இருக்கின்றோம். இங்கே துடிப்புள்ள வாலிபர்களை நான் பார்க்கின்றேன். ஆங்கிலம் பேசிய நண்பர்களுடைய கருத்தை அறிந்து கைதட்டிய வரவேற்ற நண்பர்களை காணுவதால் மாணவர்கள் இங்கே இருக்கின்றீர்கள், அதில் படித்தவர்கள் இருக்கின்றீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அமைதியோடு ஆரவாரமின்றி தன்னுடைய பல்வரிசையை காண்பிப்பதோடு முகத்திலே எழுகின்ற மகிழ்ச்சியும் காண்பிக்கின்ற தகுதி வாய்ந்த பெரியவர்கள் உட்கார்ந்திருப்பதை காணும் பொழுது விவரம் தெரிந்த நீங்கள் இங்கே என்னதான் பேசுகின்றார்கள், முஸ்லிம் லீக் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட மதச்சார்புடைய மக்களுடைய பிரதிநிதித்துவம் வாய்ந்த ஸ்தாபனத்தில் அதனுடைய கருத்தை தீர்மானங்களை விளக்கி நாட்டிற்கு சொல்லுகின்ற ஒரு அமைப்பில், ஒரு மாநாட்டில் பல்வேறு அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், இந்துக்கள் என்று அழைத்தாலும் கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அழைத்தாலும் மதங்களிலே நம்பிக்கை இல்லாதவர்கள் என்று கூறினாலும் எல்லா மதமும் சம்மதம் என்று கூறினாலும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறினாலும் அத்தனை பேரும் இங்கே வந்து என்ன சொல்லப் போகின்றார்கள்? ஏதாவது சொல்லி மக்களை ஏமாற்ற வருகின்றார்களா? இல்லை இந்த முஸ்லிம் மகாநாட்டை பயன்படுத்தி தங்கள் கட்சியை வளர்த்துக் கொள்ள வருகின்றார்களா? அல்லது நாட்டின் உண்மை நிலை எடுத்துச் சொல்லி எல்லோரும் ஓரினம் எல்லோரும் ஓர்குலம் என்கிற ஒருமை உணர்ச்சியை உருவாக்கப் போகின்றார்களா என்பதையெல்லாம் கேள்விக்குறிகளாக மனதை வைத்துத்தான் அத்தனை பேரும் அக்கறையோடும் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் சிந்தனையோடும் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று நான் நிச்சயம் நம்புகின்றேன். ஆகவே உங்களுடைய உள்ளத்திற்கு நான் சில செய்திகளை சொல்லியாக வேண்டும். இந்த நாட்டில் ஒழுக்க அரசியல் ஒழுங்கு அரசியல் வேண்டும்.
அது இன்றியமையாதது. ஒரு தாயும் தந்தையும் கற்போடு வாழ்ந்தால் குழந்தைகளுக்கு அவமான சின்னம் என்ற பெயர் வராது. அதுபோல்தான் இந்த நாட்டில் மட்டுமல்ல, எந்த நாட்டிலானாலும் சரி, ஒரு ஆட்சி செம்மையாக, சீராக, ஒழுங்காக, ஒழுக்கமாக, நிர்வாக கோளாறு இல்லாமல், ஊழல் இல்லாமல் இருந்தால்தான் அந்த நாட்டிலே நல்ல பிரஜைகளை உருவாக்க முடியும், நல்ல குடிமக்களை காப்பாற்ற முடியும், உருவாக்கி தர முடியும், ஒழுங்காக்கி எதிர்காலத்திற்கு உத்தரவாதத்தை நாட்டிற்கு தர முடியும். இதைத்தான் அமரர் அண்ணா அவர்கள் பல்வேறு நேரங்களில், பல்வேறு வகைகளில், பல்வேறு கருத்து கருவூலங்களை தந்து நமக்கு அறிவுறுத்தி சென்றார்கள். நான் ஒன்றை மட்டும் உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். இன்றைய தினம் என்னென்ன குற்றச்சாட்டுகள், என்னென்ன கோளாறுகள் இந்த நாட்டிலே உருவாக்க முயற்சிக்கின்றார்கள், மக்களை பிரிக்கின்றார்கள், ஜாதி நம்பிக்கை உடையவர்களிடையே என்னென்ன தொல்லைகளை உருவாக்குகின்றார்கள் என்பதை நீங்கள் ஒவ்வொன்றாக நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆமாம், தெரியாததல்ல, நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், பின்னால் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் வெளியேற்றப்பட்டவுடன் அண்ணா திமுக கழகத்திற்கு பூட்ட சூட்டப்பட்ட பெயர் ஒட்டு காங்கிரஸ். மறந்து விடாதீர்கள். மக்களிடம் சொன்னார்கள், இந்திரா காந்தி அம்மையாருக்கும் எனக்கும் ஏதோ உடன்பாடு இருப்பதாகவும் அந்த உடன்பாட்டின் காரணமாகத்தான் நான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு நல்ல அமைப்பை அண்ணா உருவாக்கினார்களே, அதை கெடுப்பதற்காக இந்த பிரச்சனையை உருவாக்கினேன். ஆகவே நான் ஒட்டு காங்கிரஸ், என்னோடு இருப்பவர்கள் அத்தனை பேரும் துரோகிகள் சொன்னார்கள். அதற்கு பிறகு நாங்கள் இந்திரா காங்கிரஸையோ ஸ்தாபன காங்கிரஸையோ ஆதரிக்கவில்லை, எதிர்க்கிறோம் என்று வந்தவுடன் காட்டி கொடுத்தவர்கள் முதுகிலே குத்திவிட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு என் மேலும் சுமத்தப்பட்டது, நண்பர்கள் மேலும் சுமத்தப்பட்டது. அதே நேரத்தில் எங்களோடு ஒத்துழைத்தவர்கள் யாராயிருந்தாலும் அத்தனை கட்சிகளுக்கும் அவப்பெயர்களை, அவமான பெயர்களை சூட்டி மகிழ்ந்தார் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களும் அவரது தோழர்களும். இதை மக்களிடம் சொன்னார்கள். தன் கட்சிக்காரர்கள் சொன்னார் டாக்டர் கலைஞர் ஆறு மாதம். அதற்கு பிறகு பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மாற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று வைத்தானே, அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது, இவர் அனைவரும் இந்திரா காங்கிரஸை போய் சேர்ந்து விடுவார்கள் சொன்னார்கள். என்ன காரணத்தின் அடிப்படையில்? எனக்கு வருமான வரி பாக்கி இருக்கிறது, அதை வைத்து பயமுறுத்துவார்கள், அந்த லாபத்திற்காக சமாதானப்படுத்திக் கொள்வதற்காக நான் அங்கே செல்வேன் மக்களிடம் சொன்னார்கள். இத்தனை லட்சம் ரூபாய் வரி பாக்கி அவனுக்கு கொடுக்கவில்லை என்றார்கள். நான் அன்று கேட்டதை இன்றும் கேட்கின்றேன். இங்கே இருக்கின்ற விவரம் தெரிந்தவர்களை மனதில் வைத்துக் கொண்டு கேட்கின்றேன். கணக்கை மறைப்பது வேறு, கணக்கை காட்டி பணத்தை கட்டுகிறேன் என்று சொல்லி நாள் தவணை கேட்பது வேறு. நீ கணக்கை காட்டாதவன், நான் கணக்கை காண்பித்தவன். நான் கணக்கை காண்பித்ததால் தான் இத்தனை லட்சக்கணக்கான ரூபாய்கள் நான் வரி கட்ட வேண்டும் என்று வெளியே தெரிகிறது. நீ கணக்கு காட்டவிட்டே இல்லை, வரி எவ்வளவு என்பது தெரியவில்லை. எப்படி காண்பிக்க முடியும்? நான் உழைத்து சம்பாதிக்கின்றேன், எனக்கென்று தொழில் இருக்கிறது, நான் அந்த வருமானத்தை கணக்கை காண்பிக்கின்றேன், பணம் கட்ட முடியவில்லை, ஆகவே எனக்கு கடன் பாக்கி இருக்கிறது. உனக்கு சம்பாதிப்பதற்கு தொழிலும் இல்லை, பணம் இருக்கிறது, கணக்கு காட்ட முடியவில்லை. இதுதான் உண்மை. இதற்கு என்ன சொன்னார்கள்?